IN4NETின் சமூக பார்வை. சமீபத்தில் cash ஃப்ளோ அப்படிங்கிறது, அதாவது பணத்தை கையில் வச்சு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கு. மேக்சிமம் நிறைய பேர் செக்கை யூஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் காசோலையை வச்சு நிறைய குற்றங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நம்ம வாங்கின செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கான சட்ட நிவாரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா வங்கிகளுமே செல்லுபடியாகாத காசோலையோடு சேர்த்து ஒரு செக் ரிட்டர்ன் மெமோவும் காசோலை டிஸ்ஆனர் ஆனதற்கான விளக்கமும் அளிக்கிறாங்க. நம்ம கிட்ட பவுன்ஸ் ஆன காசோலை இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக காசோலை வழங்கியவருக்கு ஒரு தகவலை தெரிவிக்கணும். அந்த காசோலையை 3 மாதத்துக்குள்ள மீண்டும் வங்கியில கொடுக்கலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்க. காசோலை ரெண்டாவது தடவையும் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கலாம். முதல் நடவடிக்கையா சிஆர் மெமோ கிடைச்ச நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள நம்ம கிட்ட காசோலை தந்தவருக்கு சட்ட தகவல், அதாவது லீகல் நோட்டீஸை அனுப்பணும். அந்த தகவல் அறிக்கையில சகல தகவல்களையும் குறிப்பிடணும். முதல் தடவை காசோலை பவுன்ஸ் ஆன செய்தியையும் சேர்த்தே குறிப்பிடணும். இந்த நோட்டீஸ் கிடைச்ச தேதியிலிருந்து 15 நாளைக்குள்ள காசோலைக்காரர் அந்த தொகையை கட்டிடணும். குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவர் அந்த தொகையை வங்கியில கட்டல அப்படின்னா நாம மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல புகார் மனு தாக்கல் செய்யலாம். 15 நாள் கெடு முடிஞ்சு அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள்ள இந்த வழக்கு பதிவு செய்யப்படணும். குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள வழக்கு பதிவு செய்யணும். அப்படி செய்யல அப்படின்னா இந்த வழக்கு காலம் கடந்த வழக்கா கருதப்பட்டுரும். நீதிமன்றத்துல அனுமதிக்கப்படும் வாய்ப்பை இழந்துடும். உங்க வழக்கு நீதிமன்றத்துல விசாரணைக்கு வரும் பொழுது ஏமாற்றியவருக்கு 2 வருட சிறை தண்டனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம காசோலை தொகை மாதிரி 2 மடங்கு தொகையை அபராதமாவும் விதிக்க சொல்லுவாங்க. ஒருவேளை காசோலை வழங்கிய நபர் மீது மற்ற நபர்கள் அவதூறு வழக்கு ஏதாவது பதிவு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள்ல இருந்து ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net.